ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகில் இருக்கிற கிணத்துக்கடவுங்க. கிணத்துக்கடவுக்கு அருகில் பாலார்பதிங்கிற கிராமத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். இங்கே தாங்க நம்ம தங்கச்சியை வந்து திருமணம் பண்ணி கொடுத்துருக்குது. திருமூர்த்தி ரேவதி அவர்களினுடைய இல்லத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். இதை பாருங்கள், மாட்டு பொங்கல் வைப்பதற்காக இப்போது பட்டிப்படல் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அடுத்த தெப்பக்குளம் பண்ணுறதுக்கு சாணி மற்றும் பொங்கல் வைப்பதற்கு கற்கள் எல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ வந்து மாட்டை குளிப்பாட்டி இப்போ அதனுடைய கொம்புகளுக்கு வண்ணம் தீட்டிட்டு இருக்கிறாருங்க நம்ம மாப்ஸ் திருமூர்த்தி அவர்கள். இப்போது பசுமாடுங்கிறத வந்து நம்ம விவசாய குடும்பத்தில் வந்து தவிர்க்க முடியாத ஒன்றுங்க. ஆரம்ப காலகட்டங்களில் விவசாயத்தில் வந்து காளைகளை வந்து நம்ம உழவு ஓட்டுவதற்கும் மற்றும் பசுமாடுகளை வந்து பால் தேவைகளுக்கும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோங்க. இப்போது கால சூழ்நிலைகள் காரணமாக டிராக்டர் அதிகமாக டிராக்டர் வந்ததுக்கு அப்புறமா வந்து காளைகளினுடைய தேவைகள் குறைஞ்ச காரணத்தால் இப்போ பசுமாடுகள் மட்டும் கிட்டத்தட்ட அனைத்து விவசாய குடும்பங்கள்லையும் வளர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க பால் தேவைக்காக. நம்ம தங்கச்சியினுடைய வீட்டுக்கு பின்னாடி வந்து வாழைகள் ஒரு நூறு நூற்றுக்கும் மேற்பட்ட வாழைகள் போட்டிருக்கிறாங்க. இதுதாங்க வீட்டினுடைய அவுட் சைடு. இப்போது மாலை சரியாக வந்து ஒரு நாலு டு ஒரு நாலு முப்பது மணி அளவில் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ வந்து அந்த மாட்டுக்கு வந்து மாட்டினுடைய கொம்புகளுக்கு வண்ணம் தீட்டும் பணிங்கிறது வந்து நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதாவது வந்து மதுரையில் வந்து அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டு ஃபேமஸ் அப்படிங்கிற மாதிரி இங்கேயும் வந்து இப்போ நம்ம மாப்ஸ் வந்து அனைவருக்கும் ஹாய்ன்னு சொல்லி சொல்கிறாருங்க. இப்போது நம்ம இந்த கொங்கு பகுதிகளில் வந்து கொங்கு நாடு பகுதிகளில் வந்து ரேக்லா ரேஸ், அதுவும் வந்து குறிப்பாக வந்து பொள்ளாச்சி சுற்றியுள்ள பகுதிகளில் வந்து ரேக்லா ரேஸுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. அடுத்த வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. சின்ன பாப்பா கிருத்திகாசினி முதல்ல பொங்கல் பானையை கொண்டு வராங்க. அதுக்கு பின்னாடி அவங்க அக்கா காரணியா வந்து பொங்கல் பானை கொண்டு வருதுங்க. இப்போது பொங்கல் வைக்கும் இடத்துக்கு வந்து போய்கிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும். இப்போ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டோங்க ஞாபகார்த்தமாக. இப்போது வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. முதல்ல வந்து இப்போ அந்த பச்சரிசி ஊற வச்ச அந்த தண்ணியை வந்து பொங்கல் பானையில் ஊற்றிட்டு இருக்கிறாங்க. இதை வச்சு தாங்க பொங்கல் அந்த பொங்கி வரும். அதற்கடுத்து வந்து அரிசி போட்டு பொங்கல் செய்வாங்க.
வீடுகளுக்கு எல்லாமே வந்து இப்போ தான் பெயிண்ட் பண்ணி எல்லாம் ரெடியாக இருக்குங்க. இப்போ அடுத்து வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு ஆரம்பித்தாச்சுங்க. இப்போ அந்த தண்ணி வந்து பொங்கி வந்ததுக்கு பின்னாடி பொங்கல் பச்சரிசி வந்து உள்ளே போட்டு பொங்கல் செய்வாங்க. குட்டி பாப்பா அதுக்குள்ளே போய் அந்த துணியை கழட்டிட்டு வந்துட்டு இப்போது பெரிய பாப்பா கூட விளையாடிக்கிட்டு இருக்குதுங்க. எல்லாம் சின்ன வயசில் வந்து எல்லாம் ஒரு சிலர் வந்து நம்மளுமே வந்து இதே மாதிரி குறும்புத்தனமெல்லாம் பண்ணியிருப்போம். ப்ளூ கலர் சேரீ கட்டிக்கிற நம்ம அம்மா சரஸ்வதிங்க, பக்கத்தில் வந்து நம்ம பாப்பா ரேவதிங்க தங்கச்சி. இப்போ வந்து பொங்கல் கிட்டத்தட்ட அரைப்பாதி அளவுக்கு வந்து பொங்கி வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இப்போது ரெண்டு பாப்பாக்களும் வந்து மாப்ஸ் திருமூர்த்தி அவர்கள் மே இடுப்பில் வந்து உட்காந்துட்டாங்க. மகள்களை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் முத்தம் காமத்தில் சேர்ந்ததில்லை என்று அப்படிங்கிற அந்த பாட்டு லைனுக்கு தகுந்த மாதிரி வந்து இப்போது கிஸ் பண்ணிகிட்ருக்குதுங்க. அதாவது வந்து ஆண் பிள்ளைகளை விட பெண் பிள்ளைகள் சற்று தாய் தந்தையருடன் கொஞ்சம் நெருக்கமாக பழகுவாங்க. அது அவர்களினுடைய இயல்பு. இப்போ இவர் தானுங்க நம்ம மாப்ஸ் அவர்களினுடைய தம்பி திரு சின்ன பஞ்சலிங்கம் அவர்கள். இப்போ இவர் தானுங்க தெப்பக்குளம் கட்ட போகிறாரு. இப்போ அடுத்த வந்து பொங்கல் இப்போது பாதிக்கு மேலே வந்து பொங்கி வர்றதுக்கு ரெடியாக இருக்குதுங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா தீ வந்து எல்லா பக்கமும் வந்து அளவான சமமான முறையில் வந்து எரிக்கணுங்க. இப்போ கிட்டத்தட்ட முக்கால்வாசி எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து பொங்கல் பொங்கி வர்ற அளவுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சின்ன மாப்ஸ் பஞ்சலிங்கம் அவர்கள் மே இடுப்பில் ஏறி உட்காந்துட்டு நம்ம சின்ன பாப்பா கிருத்திகாசினி வந்து விளையாடிக்கிட்டு இருக்குதுங்க. இப்போது சின்ன மாப்ஸ் மற்றும் அவர்களுடைய தாயார் திரு திருமதி ராஜாமணி அவர்கள், நம்ம தங்கச்சிங்க திருமதி ரேவதி திருமூர்த்தி அவர்கள், நம்ம மாப்ஸ் திருமூர்த்தி அவர்கள். இப்போது பொங்கல் கிட்டத்தட்ட பொங்கி வரக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையில் இருக்குதுங்க. அநேகமாக இன்னும் சில நிமிடத்துளிகளில் பொங்கல் பொங்கி வந்துருன்னு நினைக்கிறேங்க.
அதாவது தமிழர் பண்பாடுகளில் வந்து தமிழ் கலாச்சாரத்தில் தை பொங்கல் விழா மற்றும் சித்திரை திருவிழா, ஆடி பதினெட்டு அப்படின்னு வந்து பல தமிழ் புத்தாண்டு அப்படின்னு வந்து பல விழாக்கள் இருந்தாலும் தைப்பொங்கல் அப்படிங்கிறது வந்து மிக இன்றியமையாத ஒன்றாக இருக்குதுங்க. இது வந்து சூரிய பகவானுக்கு உகந்த வழிபாடாகவும் மற்றும் நம்ம வீட்டில் வச்சுருக்கிற அந்த பசுமாடுகளுக்கு உழவுக்கு வந்தனை செய்யக்கூடிய பசுமாடுகளுக்குரிய வழிபாடாகவும் இந்த வழிபாடுங்கிறது வந்து இருக்குதுங்க. பாருங்கள், பொங்கல் வந்து கிட்டத்தட்ட பொங்கி சிம்மாடு கூட்டி வந்துருச்சு. இப்போது பொங்கி விழப்போகுதுங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். அனைவரது வாழ்விலும் இதேபோல் மகிழ்ச்சியும் செல்வ வளங்களும் நிறைந்த இனிவரும் காலங்கள் அமைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்வோம். இப்போ வந்து முதல் பச்சரிசி வந்து பாப்பா வந்து நம்ம தங்கச்சி வந்து இப்போ பொங்கல் பானையில் போட்டாங்க. அதற்கு அடுத்ததாக வந்து கிருத்திகாசினி நம்ம தங்கச்சியினுடைய இளைய மகள் இப்போ வந்து பொங்கல் பச்சரிசியை உள்ளே போடுறாங்க, போட போகிறாங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். அதே மாதிரி அடுத்ததாக வந்து மூத்த மகள் கார்னிகா இப்போ வந்து பொங்கல் பச்சரிசியை இப்போ உள்ளே போடுறாங்க. கொஞ்சம் ஃபோர்ஸாக போட்டதுனால தெரிச்சிருச்சு. பொங்கலோ பொங்கல். அதே மாதிரி இப்போ அடுத்ததாக வந்து மாப்ஸ் திருமூர்த்தி அவர்கள் வந்து இப்போ பொங்கல் பச்சரிசியை உள்ளே போடுறாருங்க. இப்போ இதற்கு அடுத்ததாக வந்து சின்ன மாப்ஸ் திரு பஞ்சலிங்கம் அவர்கள் இப்போ பச்சரிசியை வந்து உள்ளே போடுறாருங்க. பொங்கல் மேலே கை வச்ச மாதிரியே உள்ளே போடுறாருங்க. இப்போ வந்து அதுக்கு அடுத்ததாக வந்து இப்போது கன்னிமார் தெய்வங்கள் இப்போது நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. தெப்பக்குளம் ரெடி ஆயிடுச்சு. உள்ளே வந்து மஞ்சள் மற்றும் முடக்கத்தான் கொடி போட்டிருக்குறேங்க. இது வந்து அவசியம் போடுவாங்க. அப்போ அதுக்கு அடுத்து வந்து பொங்கலுக்கு நம்ம தெய்வத்துக்கு படைக்கிற பொங்கலுக்கு அடுத்து வந்து ரெண்டு பொங்கல் வைப்பாங்க. அந்த பொங்கல் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. இப்போ அடுத்து வந்து இப்போ நம்ம முதல்ல வச்ச சாமிக்கு வச்ச பொ பொங்கல் வந்து இப்போது சாமிக்கு வந்து படைக்க போகிறோங்க. சரியாக வந்து இப்போ மணி ஆறு ஆறரை கிட்டத்தட்ட ஆயிடுச்சுங்க. இப்போது அந்த பொங்கலை வந்து படைச்சி பொங்கல் மற்றும் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை படைச்சி அதுக்கடுத்து வந்து வாழைப்பழங்களும் வந்து படைச்சிருக்குதுங்க. எலுமிச்சங்கனிகளோடு இப்போது பொங்கல் வந்து படைச்சிருக்குதுங்க. கன்னிமார் தெய்வத்துக்கு வந்து அதே மாதிரி தாளமடல், தாம்பு கயிறு, அப்புறம் வந்து இந்த மாடு முடுக்கக்கூடிய குச்சி, இதெல்லாமே வந்து அவசியம் வச்சுருப்பாங்க. இதை சுற்றி வந்து மாட்டை வந்து தாண்ட விடுவாங்க. அதானுங்க மெயினு. இப்போ மாப்பிள்ளை அவர்களினுடைய இரண்டு கோமாதா செல்வங்கள் மாப்ஸ் அவர்களினுடைய பொங்கல் விழாவில் கலந்துக்கிறதுக்கு அவங்க சொந்தக்காரங்க மற்றும் நண்பர்கள் வந்திருக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம சின்ன மாப்ஸ் வந்து இப்போது செம்பருத்தி பூ வச்சு எல்லாம் அலங்காரம் பண்ணிகிட்ருக்கிறாருங்க. அதாவது இங்கே விபூதி எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பொங்கல் வச்சு அடுப்பு சாம்பல் தாங்க. இப்போது நம்ம மாப்ஸ் திருமூர்த்தி அவர்கள் வந்து தேங்காய் உடைச்சி இப்போது வழிபாடுகள் ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. அடுத்து வந்து ரெண்டு தேங்காய் உடைக்கிறதுல வந்து பாருங்கள், தெப்பக்குளம் வந்து எந்த அளவுக்கு வந்து அருமையாக ரெடி பண்ணி இருக்கிறாங்கன்னு. இது எல்லா விவசாய குடும்பத்துலேயும் வந்து எல்லா எல்லாருமே வந்து பொங்கல் வைக்கும்போது இதே மாதிரி வழிபாடு செய்வாங்க. நம்ம சின்ன மாப்ஸ் அவர்கள். இப்போ அடுத்து வந்து நம்மளை தேங்காய் உடைக்க சொன்னாங்க. நம்மளும் நம்ம பங்குக்கு வந்து ரெண்டாவது தேங்காயை வந்து நம்ம இப்போது உடைக்க போகிறோங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் நம்மளுக்கும் வந்து நிலங்கள் எல்லாமே இருந்துங்க. ஒரு ரெண்டரை ஏக்கர் நிலம் இருந்துச்சு. அதில் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்துச்சுங்க. கடைசி வரைக்கும் அந்த நிலத்தை விற்பனை பண்ணுற வரைக்குமே வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தேங்க. அதற்கு பிறகு நம்ம தந்தை வந்து நிலத்தை விற்றதுனால நம்ம தந்தைக்கிட்ட ஒரு ரியல் எஸ்டேட் புரோக்கர் வந்து பிரெயின் வாஷ் பண்ணி அந்த நிலத்தை விற்க வச்சுட்டு அப்படிங்க. தயவு செஞ்சு விவசாய நிலத்தை மட்டும் எந்த ரியல் எஸ்டேட் புரோக்கர்களாக இருந்தாலும் சரி அந்த மாதிரி பிரெயின் வாஷ் பண்ணி விற்க வைக்காதீங்க. இப்போ அடுத்ததாக வந்து மாவிளக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், அந்த படையல் பொங்கல் படையல் ரெடி ஆயிடுச்சுங்க. தெப்பக்குளம் வந்து ரொம்ப அருமையாக ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து சூது விடக்கூடிய கரும்பு, நம்ம பாப்பாஸ் ரெண்டு பேருமே வந்து கார்னிகா பட்டு போ பட்டுப்பாவாடையில் வந்துட்டு அப்படிங்க. அதே மாதிரி கிருத்திகாசினியும் வந்து பட்டுப்பாவாடையில் வந்திருக்கிற அப்படிங்க. கெட்டப் அடுத்த ஒரு மணி நேரத்தில் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஐயா வேலுச்சாமி ஐயா, அதற்கு அடுத்து வந்து இருக்கிறவர் ராமசாமி ஐயாங்க. அதற்கு அடுத்து வந்து ஒத்தக்கால் மண்டபத்தை சேர்ந்த மா மாப்பிள்ளை அவர்களுடைய ஃப்ரெண்டு திரு கார்த்தியண்ணன் மற்றும் அவர்களுடைய குடும்பத்தாருங்க குட்டி தம்பியோடு கலந்துருக்கிறாங்க. நம்மளுடைய மாப்பிள்ளை அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்கிறாருங்க. நம்ம நடுமாம்ஸ் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் ஒரு பக்கத்தோட்டத்துக்காரரு நண்பருங்க.
இப்போது ஐயா நம்ம மாப்பிள்ளை அவர்களுடைய அப்பார் ஐயா வந்து இப்போது ஆறுமுக கவுண்டர் வந்து இப்போது வழிபாடு செஞ்சாருங்க. அதற்கு அடுத்ததாக நம்ம மாப்ஸ் திருமூர்த்தி வந்து இப்போ வழிபாடு பண்ணிகிட்ருக்கிறாருங்க. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாருங்க சொல்லுவாங்க. இப்போ விவசாயிகள் வந்து ஒவ்வொரு பொருளை விளைவிக்கும் போதே வந்து விளைவிக்க விளைவிக்கும் போது வந்து ஒரு ரேட்டாக இருக்குங்க, ஹை ரேட்டாக இருக்குங்க. பயிர் பண்ணும்போது ஒரு ரேட்டாக இருக்குங்க. அதற்கடுத்து வந்து விளை விளைச்சலுக்கு வரும்போது வந்து அதனுடைய ரேட்டுங்கிறது வந்து கொஞ்சம் குறைஞ்சிருங்க. அது இருந்தாலும் அந்த சூழ்நிலைகள் எல்லாம் தாண்டி விவசாயிகள் வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறாங்க. நடுமாம்ஸ் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து இப்போது வழிபாடு செய்கிறாருங்க. அதனால் விவசாயிகள் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரே பயிரை பண்ணாமல் ஒரு அஞ்சு ஏக்கர் வச்சு ஒரே பயிரை போடுறாங்கன்னா ஒரு ஒரு பயிரை போடாமல் கிட்டத்தட்ட அரை ஏக்கராவுக்கு ஒரு பயிர் அப்படின்னு சொல்லி வந்து பத்து விதமான பயிர்களை பயிர் பண்ணலாங்க. ஏன்னா ஜனங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட எல்லா விதமான உணவுப் பொருட்களும் தேவைங்க. நம்ம ஒரே ஒரு உணவுப் பொருளை மட்டும் இப்போ பெருசாக உற்பத்தி பண்ணாமல் எல்லா விதமான உணவுப் பொருட்களையும் உற்பத்தி செய்வோம். ரேட்டு வந்து ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாங்க. இப்போ வந்து வேலுச்சாமி ஐயா வந்து இப்போ வழிபாடு செய்கிறாருங்க. இவர் தோட்டத்துலேயும் வந்து மறுச்ச நாள் வந்து பொங்கல் வைக்கிறதா சொல்லி சொல்லியிருக்கிறாருங்க. இப்போது அதனால் வந்து விவசாயம் சார்ந்த அனைத்து நண்பர்களும் ஒரே ஒரு பொருளை மட்டும் உற்பத்தி செய்யாமல் எல்லா விதமான விளைபொருட்களையும் உற்பத்தி செய்யும் பொழுது தட்டுப்பாடு இல்லாமல் எல்லா பொருளுமே வந்து ஜனங்களுக்கு மக்களுக்கு வந்து கிடைக்குங்க. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் விவசாய குடும்பத்தை சார்ந்தவர்கள் வந்து சின்ன மாப்ஸ் அவர்கள் வழிபாடு செஞ்சாருங்க. விவசாய குடும்பத்தை சார்ந்தவர்கள் வந்து வெறும் விவசாயம் மட்டும் செய்யாமல் அதை வணிகப்படுத்தக்கூடிய அந்த பணியிலையும் வந்து வியாபாரம் பண்ணக்கூடிய அந்த பணியிலையும் இருந்தால் மட்டும்தான் வந்து ஜெயிக்க முடியுங்க. இப்போ ராமசாமி ஐயா வந்து இப்போ பூஜை செய்கிறாருங்க, வழிபாடு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போது விவசாயிகள் வந்து தங்கள் விளைவிச்ச பொருட்களை வந்து மொத்த வியாபார சந்தையில் வந்து கொண்டு போய் கொடுக்குறாங்க. அங்கே வந்து ஏல முறையில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி ரேட் ஃபிக்ஸ் ஆகுதுங்க. இதுவே வந்து மக்களுக்கு விற்பனை செய்யக்கூடிய கடைகளுக்கு வரும்போது ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குதுங்க. அதனால் விவசாயிகள் வந்து முடிஞ்ச அளவிற்கு வந்து விவசாயம் விவசாயம் ஒருத்தர் பார்க்குறாருன்னா அதே மாதிரி விவசாயத்தை சார்ந்த மற்ற நபர் வந்து இன்னொ இன்னொருத்தர் அவங்க அவங்க குடும்பத்திலேயே வந்து ஒரு குடும்பத்தில் ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னா ஒருத்தங்க விவசாயத்தை பார்த்துட்டு இன்னொருத்தங்க வந்து அந்த பொருளை மார்க்கெட் பண்ணக்கூடிய அந்த பணியில் இருந்தால் மட்டும்தாங்க ஜெயிக்க முடியும். இப்போ நம்ம மாப்ஸ் அவர்களுடைய பக்கத்தோட்டத்துக்காரர் இப்போ வழிபாடு செய்கிறாருங்க.
இப்போது நம்ம தங்கச்சி திரு திருமதி ரேவதி திருமூர்த்தி அவர்கள் வந்து இப்போ வழிபாடு செய்கிறாங்க. குட்டி பாப்பா கார்னியாவோடு. இப்போ அடுத்ததாக வந்து மாவிளக்கு எடுத்து இப்போது பட்டியை சுற்றி வலம் வர போகிறாங்க. விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வந்து வணிகத்திலையும் இருந்தால் தாங்க அதனுடைய முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைன்னா வியாபாரிக கேட்குற ரேட்டுக்கு தரமட்ட ரேட்டுக்கு நம்ம கொடுத்துட்டு தாங்க வர முடியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வணிகம் சார்ந்த அந்த இதுலேயும் ஃபீல்டுலேயும் வந்து நம்ம இருக்கணுங்க. அடுத்ததாக வந்து ஒத்தக்கால் மண்டபத்தை சேர்ந்த கார்த்திக் அவர்களினுடைய மனைவி மற்றும் மகன் இப்போ வழிபாடு செய்கிறாங்க. இப்போ அடுத்ததாக வந்து இப்போ மாவிளக்கு எடுத்து இப்போ பட்டியை சுற்றி வலம் வர போகிறாங்க. இப்போது குட்டி பாப்பா கிருத்திகாசினியுடன் நமது மாப்பிள்ளை அவர்களினுடைய தாயார் திருமதி ராஜாமணி அம்மா இப்போ வழிபாடு செய்கிறாங்க. விவசாயிகள் வந்து எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் அவர்களினுடைய பணியை கைவிடுவதில்லை. அப்படி வந்து அங்கே லாப நட்ட உழுதவர் கணக்கு பார்த்தால் உலக்க கூட மிஞ்சாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி உழுகிறவங்க க அக்யூரேட்டாக கணக்கு போட்டு பார்த்தாங்கன்னா அந்த தொழில் செய்ய முடியாதுங்க. இருந்தாலும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்த தொழில் நம்ம உணர்வோடு கலந்த தொழில் அப்படிங்கிறது அப்படிங்கிறதுனால அந்த விவசாயத்தை வந்து விடாப்பிடியாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக அவர்களுக்கான ஆதார நிரந்தர ஆதாரமான விலை கிடைச்சி அனைவர் வாழ்விலும் லாபங்கள் பெற்று மகிழ்ச்சியுடன் வாழணுங்க. இப்போ வழிபாடு செஞ்சவர் வந்து நம்ம மாப்பிள்ளை அவர்களினுடைய நண்பர் ஒத்தக்கால் மண்டபத்தைச் சேர்ந்த கார்த்திக். இப்போ வந்து மாவிளக்கு எடுக்கிறதுக்கு ரெடி ஆயாச்சுங்க. நம்ம தங்கை ரேவதி அவர்களினுடைய மூத்த மகள் காரணிகா வந்து இப்போ மாவிளக்கு எடுக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டா அப்படிங்க. நம்மளும் வந்து இப்போது அந்த விவசாயம் சார்ந்த பொருட்கள் உற்பத்தி இல்லை இல்லைன்னாலும் பரவாயில்ல, அதனுடைய விற்பனை சார்ந்த துறையில் இருக்கணும்னு சொல்லி மளிகை பொருள் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேங்க. ஏன்னா இந்த தொழிலில் வந்து நம்ம நம்மளுடைய தொழில் வந்து விசைத்தறி தொழில் தான் நம்ம மெயினாக பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ அதுக்கு அடுத்து வந்து நம்ம மளிகை பொருள் தொழில் ஆரம்பிச்சிட்டுங்க.
நூறை சூரை போடு. ஆ சூரை ஆ விடு போட்டு நீங்க வீசு. நான் வரேன். ஆ புடிங்க விடு. போடு.
நந்தினி மேலேயே
ஆ சூரை சூரை
ஏய் கீழே போட்டு மேல வீச தப்பா நின்னு
போடு. சரி வச்சு சாமி கும்பிடு. சாமி என்ன அப்படியே இருக்குது? பழத்தையெல்லாம் வச்சு சாமி கும்பிடு.
ஒரு சுத்து தானே?
ஒரே சுத்து சுத்து வரணும். எங்க ஒரு சுத்து, ஒரு சுத்துக்கு மேல எங்க ஏழு சுத்து சுத்துறாங்களா?
நல்லபடியாக சிறப்பாக வந்து நம்ம மாவிளக்கு நம்ம தங்கச்சியினுடைய மூத்த மகள் கார்னிகா எடுத்துகிட்டு வந்தாருங்க.
என்ன பேசுறதப்பா? தேங்காய் இதெல்லாம் எடுத்து வைடா. பழத்தை தேங்காயெல்லாம் எடுத்து அக்கறை எடுத்துக்கங்க.
ஆ இருப்பாரு, பறக்காது இருப்பாரு.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் கார்னிகா. இப்போ வந்து அந்த சாமிக்கு படைச்ச அந்த தேங்காய் பழம் மற்றும் அந்த பொங்கல் அனைத்தும் வந்து இப்போ பசுமாட்டுக்கு வழங்க
அதையெல்லாம் எடுத்து அக்கறை வை. அது போட வேண்டாம். இந்த சோறு பண்ணியானே.
நானே போறேன் பாரு, விட பாரு, அதான் நிக்கிறேன்.
போகிறாங்க.
என்ன மழை தூருதா?
பரப்பறக்கிற நீ மரத்தை
ஆமாங்க.
சக்கரை என்ன கொஞ்சம் போட்டா டேஸ்ட்
பழம் வேற ஏதாவது போடணுமா?
நம்மளுக்கு இந்த எல்லாம்
தட்டமெல்லாம் எடுத்துடலாமா பாரு.
இது எல்லாத்தையும் அந்த பழம் மற்றும் பொங்கலை இப்போ வந்து பிசைஞ்சு இப்போ மாட்டுக்கு ஊட்ட போகிறாங்க.
எடுத்து பையன் எல்லாம் எடுத்துட்டா பாரு. அதை அவசியம் அதையெல்லாம் கை தெரியுமே அசல் பட்டியாலும் அசல் என்ன சொல்லு.
இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து வாய்களவு பட்டியார் அப்படிம்பாங்க. அதற்கு அடுத்து வந்து பொங்கலை ஊட்டும்போது உண்ணுன்னு பட்டியார் அப்படிம்பாங்க. அப்புறம் வந்து மறுபடியுமே வாய்களவு பட்டியார் அப்படிம்பாங்க.
சின்ன அப்படியே கொண்டு போய் சோறு விட்டு ரெண்டு மாட்டு கூட்டுப்போ.
சாப்பிட்டு அழகா சாப்பிட்டு என்னன்னு எதுல சொல்ற
பாருங்க அப்புறம் வாங்கிக்கிழமை பாருங்க.
ஒன்று பட்டியார் ஒன்று.
அட நீ கம்மி இருந்தா ஒவ்வொன்றையும் ஒன்று சொல்லாதீங்காமா.
இருப்பாரு ஒண்ணு. அது கடைசியில தான் ஊட்டினதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஒண்ணு ஒண்ணு கடைசியில் வாங்கிடுது.
கூட்டு எல்லா மாட்டு கூட்டுறா.
காயை பிடிச்சி ஒரு இலை எழுப்பிடுறேன்.
சாப்பிட்டு அப்புறம் யோசிக்கிறது. இல்ல இல்ல அது மா இது மண்ணோட வாங்கி
இப்போ மறுபடியும் வந்து வாய்களவு பட்டியார அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க.
இன்னொன்னு வெட்டியாரே ஒன்னொன்னு இன்னொன்னு வெட்டியாரே ஒன்னொன்னு வெட்டியாரே ஒன்னொன்னு
வாய்களை வெட்டியாரே வாய்களவு.
இப்போ வந்து தெப்ப குளத்தை வந்து மாட்டை வச்சு தாண்ட வைக்கிறாங்க. இதுதாங்க இந்த விழாவிலேயே ஹைலைட்டு. நல்லபடியாக தாண்டிடுச்சுங்க கோமாதா. மறுநாள் வந்து இந்த தெப்ப குளத்தில் வச்சுருந்த அந்த தாம்பு கயித்தை வந்து மாட்டுக்கு போட்டு விட்ருவாங்க.
அவ்வளவுதானா?
இப்போ நம்ம தங்கையினுடைய மூத்த மகள் கார்னிகா இப்போ காணிக்கை எடுத்து யாருக்கிட்ட கொடுக்க போகிறோம் அப்படின்னு தெரிலிங்க. சித்தப்பா கையில் தாங்க கொடுத்துருக்குது. இப்போ அடுத்தது வந்து நம்ம மாப்பிள்ளை அவர்களுடைய தம்பி பஞ்சலிங்கம் அவர்கள் வந்து இப்போது தேங்காய் உடைச்சி இப்போது அடுத்தது இந்த சாமிக்கு படைச்ச பொங்கலுக்கு அடுத்து வச்ச ரெண்டு பொங்கலுக்கும் வந்து இப்போ வழிபாடு பண்ணுறாருங்க. இப்போது நம்ம மதத்தினர் மட்டும் இல்லாமல் வந்துங்க கிட்டத்தட்ட எல்லா மதத்தினரும் அதே மாதிரி வந்து உலகம் முழுக்க இருக்கிற அனைத்து தமிழர்களும் மற்றும் மற்ற இந்த தமிழின்பால் தமிழ் விழாக்களின்பால் ஈடுபாடு கொண்ட மற்ற வெளிநாட்டவர்களும் வந்து இந்த பொங்கல் விழாவை வந்து சிறப்பாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம பொங்கல் கொண்டாடுற அதே நேரத்தில் உலகின் பல்வேறு பகுதிகளில் சிறப்பாக வந்து இந்த பொங்கலை வந்து கொண்டாடிக்கிட்டு இருப்பாங்க. அதாவது வந்து விழாக்கள் மற்றும் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறதெல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நேர்மறையான எண்ணங்களை வந்து புகுத்துறதுக்கு தானுங்க. இப்போ அடுத்தது வந்து நம்ம நடுமாம்ஸ் திரு பாலகிருஷ்ணன் அவர்களுடைய தோட்டத்துக்கு வந்தாச்சுங்க. அவர்களுடைய தோட்டத்தில் செம்மறியாடு மற்றும் மாடுகள் எல்லாமே வந்து இருக்குதுங்க. ஆடு மாடு எல்லாமே வச்சுருக்கிறாங்க.
அவங்களும் வந்து எல்லாமே கொம்புகளுக்கு எல்லாமே நீட்டாக மாட்டை கழுவி எல்லாம் கொம்புகளுக்கு எல்லாமே பெயிண்ட் பண்ணி கிட்டத்தட்ட எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பட்டியில் வந்து அங்கே சாமி கும்பிட்டு இங்கே வந்து பொங்கல் விழா கொண்டாடுறதுக்கு வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டாருங்க. இவர் தானுங்க நம்ம மெத்தை ரமேஷ்குமார் அண்ணன் அவர்கள், தர்ஷினி பெட்ஸ். அதே மாதிரி மற்ற ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டுருக்குறாங்க. அதாவது வந்து இந்த ஊரில் கிட்டத்தட்ட விவசாய குடும்பங்களில் இருக்கிற எல்லாருமே வந்து பொங்கல் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி விவசாயம் அல்லாத மற்றவர்கள் வந்து இந்த வழிபாட்டில் சிறப்பாக வந்து கலந்துக்குவாங்க. பாருங்கள், நம்ம அங்கே வச்சுருந்த மாதிரி அதே மாதிரி சாமிக்கு படையல் மற்றும் தாளமடல், தாம்பு கயிறு மற்றும் அந்த முடக்கத்தான் கொடி, ம மஞ்சள் எல்லாமே வந்து இங்கேயும் வந்து தெப்பக்குளத்தில் வச்சுருக்கிறாங்க. இப்போ வந்து சிறப்பாக வந்து வழிபாடு ஆரம்பிச்சாச்சுங்க. இப்போ வழிபாடு செஞ்சிட்ருக்கிற அண்ணன் வந்து விவசாயம் இல்லைனாலும் இந்த பொங்கல் விழா மற்றும் மற்ற இந்த வழிபாடுகளின் மேல் தீவிர ஒரு இது கொண்டவருங்க. மிக தீவிரமான ஒரு ஆர்வம் கொண்டவர். நல்லா நீட்டாக ஜம்முன்னு வந்து ஒரு ஐயரை கூப்பிட்டு வந்து எப்படி நம்ம வழிபாடு பண்ணோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நீட்டாக ஜம்முன்னு ஒரு வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாருங்க. இது அவருடைய குழந்தைங்க. இப்போ வந்து அடுத்ததாக மாவிளக்கு வந்து நம்ம நடுமாம்ஸ் பாலகிருஷ்ணன் அவர்களுடைய மகள் செல்வி காயத்ரி வந்து இப்போது மா மாவிளக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க.
போட்டு போங்க. அட சோறு விடுங்க. சோறு போடுங்க, வாங்க எல்லாரும் வாங்க.
நம்ம நடுமாம்ஸ் பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து இப்போ சூது கரும்பு சூது விட்டு வர்றாருங்க. இப்போது பட்டி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஃபுல் சர்வீஸ் பண்ணிட்டு
ஃபுல் சர்வீஸ் பண்ணிட்டு
சேர்த்து எடுத்து
நல்லபடியாக வந்து இப்போது மாவிளக்கு எடுத்து வந்தாச்சுங்க. இப்போ தெப்ப குளத்தை சுற்றி மாட்டை தாண்ட விட போகிறாங்க. இத்துடன் விழா சிறப்பாக முடிஞ்சதுங்க. அனைவருக்கும் நன்றிகள்.